Maadi Thottam த்தில் இருக்கிற மல்லிகைப்பூ செடியில் மழை நேரங்களில் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃபர்டிலைசர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால செடியில் நிறைய புதிய தளிர்கள் வரும், மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும், செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மல்லிகைப்பூ செடி ரீபாட் பண்ணுற வீடியோ நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் எந்த ஃபர்டிலைசரும் பயன்படுத்தவே இல்லை. மழை பெய்யும் போது நம்ம மண்ணை கிளறி விடாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மண்ணுக்கு மேலே பாசி படிஞ்சு வேரோட வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டு போயிடும். அதனால இன்றைக்கி நம்ம நல்ல மண்ணை முதல்ல கிளறி விட்டுருவோம். வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் மண்ணை மட்டுமே நம்ம கிளறி விடுவோம். ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம இந்த காஞ்ச ஸ்டெம் எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதிய தளிர் வேகமாக வளர்ந்து வர்றதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு potassium Rich fertilizer பயன்படுத்த போகிறோம். potassium, phosphorus, calcium இருக்கிற மாதிரி ஹோம்மேட் ஃப்ரீ ஃபர்டிலைசர்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோலில் செடிக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதுனால நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் நம்ம செடிகளுக்கு ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். லிக்விட் ஃபர்டிலைசரும் பயன்படுத்தலாம், பவுடர் ஃபார்ம்லேயும் பயன்படுத்தலாம். இந்த ஃபர்டிலைசர் எங்கே வாங்கலாம்னு கேட்டிருக்கீங்க. பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் பாருங்கள், இல்லை அப்படின்னா ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. நான் எப்போதுமே சம்மர் சீசன்லேயே வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருவேன். நான் பயன்படுத்திட்டு இருக்கிறது ஹோம்மேடு தான். உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நீங்கள் நர்சரியில் இல்லை அப்படின்னா ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. வாழைப்பழத்தூள் நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தும் போது நமக்கு கண்டிப்பாக எறும்புகள் வராது. ஏன் அப்படின்னா நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் ஃபார்மில் தான் பயன்படுத்த போகிறோம். இல்லை அப்படின்னா நம்ம நல்லா நொதிக்க வச்சு லிக்விட் ஃபார்மில் பயன்படுத்துவோம். அதையும் தாண்டி உங்களுக்கு எறும்புகள் வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு கலந்து பயன்படுத்துங்க. மல்லிகைப்பூ செடிக்கு இந்த ஃபர்டிலைசர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் பயன்படுத்துங்க. எப்போதும் போலவே உரம் கொடுத்ததுக்கப்புறம் செடிக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.